உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் சில நன்மைகளுக்காக, தேவனுடைய ஐஸ்வர்யத்துக்காக, அதெல்லாம் உங்கள் சொத்து, ஐஸ்வர்யத்துக்காக நீங்கள் ஆமாம் நிறைய மெனக்கேடு பண்ணீங்க, நிறைய செலவு பண்ணீங்க. பட் ஆனால் ஃபெயிலியர், தோற்று போயிட்டீங்க, ஏமாற்றம் அடைஞ்சிங்க, அதில் வெறுமையான உணர்வை தான் ஃபீல் பண்ணீங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, அவருடைய கிருபையினால் நன்மைகள் செய்வார், நன்மைகள் நடக்கும். முதல்ல கொஞ்சமாக நடக்கும், சின்னதாக நடக்கும். ஆமேன். அது சாம்பிள். அடுத்து கர்த்தர் கிருபையினால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய நன்மைகள் நடக்கும். கரங்களை தட்டி எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? ஆமேன், ஆமேன். யோசேப்பை அடிமையாக விற்றா கூட கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால மொத மொத பார்வோனுடைய தலையாரிகளின் அதிகாரிக்கு, ஆமாம், அவன் வீட்டை மெயின்டெனன்ஸ் பண்ணுற அளவுக்கு அவன் வீட்டுக்கு அதிபதியாக இருந்து அந்த வீட்டை வழி நடத்துவதற்கான பொறுப்பை கர்த்தர் கொடுத்தார். ஆமாம். பாருங்க, பேர் என்ன பேர்? போத்திப்பாரா? போர்த்திப்பார் வீட்டில் அதிகாரியா அதிபதியா கர்த்தர் முதலாவது அவனுக்கு நியமித்தார். அது சாம்பிள். போர்த்திப்பார் வந்து பெரிய அதிகாரி, அவனுக்கு கீழே இருக்கிற வேலைக்காரங்க எல்லாத்தையும் இவன் பொறுப்பில் ஒப்பு கொடுத்துட்டாரு. அவர் ஏதோ சும்மா சாதாரண ஆள் இல்லை, வீட்டில் சிறைச்சாலையே அங்கே தான் இருக்குது. அவ்வளோ பெரிய ஆள். அந்த ஒட்டுமொத்த பொறுப்பும் யோசேப்பு கையில் தான் இருந்துச்சு. அது சாம்பிள், அது ட்ரெய்லரு. ஆமாம். ஆனால் உண்மையான நன்மை எது அப்படின்னா, யோசேப்பு எகிப்து தேசத்துக்கே அதிபதியாக மாறினது. கையை தட்டி ஆமேன். போர்த்திப்பார் வீட்டில் இருந்திருந்தான்னா அவன் ஒரு குறுகன வட்டத்துக்குள்ள தான் இருந்திருப்பான். அங்கு போர்த்திப்பாரின் மனைவி அவளுக்கு தீமை செய்தாள், அவனை அவமானப்படுத்தினாள். அவன் நிந்தையோடு அவமானத்தோடு சிறையில் 2 வருஷம் சிறைவாசம் அனுபவிச்சான் தேவையில்லாமல். ஆனால் கர்த்தர் நல்லவர். ஆமேன். சில இடங்கள்லேருந்து உங்களை கர்த்தர் கட் பண்ணி பிரிக்கிறார் அப்படின்னா, சில இடங்கள்ல நீங்கள் ஒரு தவறும் செய்யாமல் ஒரு குற்றமும் செய்யாமல் உங்களை ஒதுக்குறாங்க, உங்களை கலட்டி விடுறாங்க, உங்களை பிரிக்கிறாங்க, உங்களுக்கு நன்மை செய்யலை, ஏதோ உங்களை ஒதுக்குறாங்கன்னா கவலையே படாதீங்க. சில காரணத்துக்காக உங்களை ஒதுக்கலாம், நல்லது. தேவன் ஒரு குறுகின வட்டத்திலேயே உங்களை வச்சிருக்க விரும்பலை, உங்கள் எல்கைகளை பெரிதாக்குகிறார், உங்களை விசாலமான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தும்படியாக. நேற்று நம்ம பார்த்தோம், நீதிமான். ஆமே. ஆமாம், என்ன வசனம் அது எப்படி சொல்லுது? சொல்லுங்க. நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் கொண்டு வந்து வைத்தார். கையை தட்டி ஆமேன். அதனால எனக்கு அன்பானவர்களே, ஆமேன், கர்த்தர் உங்களை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போக போறார். எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சோதனை வந்தாலும் கர்த்தர் சாதனையை மாற்றுவார். என்னவா இருக்கட்டும், நீங்கள் தேவனுடைய பிள்ளை, அதை மட்டும் மறந்துடாதீங்க. என்ன பிரச்சனை வரட்டும், என்ன பஞ்சாயத்து வந்தாலும் சரி, ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போறாருன்ற எழுதி வச்சுக்கோங்க. கர்த்தர் அப்படி நன்மையினால் உங்களை திருப்தி ஆக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?